ஒரு காலத்தில் ஆர்ஜேவா எஃப்எம் மூலமா மக்கள் மத்தியில் பிரபலமாகி அப்புறம் tamil சினிமாவில் பின்னணி பாடகியா அறிமுகமாகி அதன் வழியா டப்பிங் கலைஞராகவும் இருந்த suchitra அவர்கள் நடிகர் கார்த்திக் குமார் யாரடி மோகினி திரைப்படத்தில் தனுஷுடைய ஃப்ரெண்டா வருவார் இல்லையா, tamil சினிமாவில் குறிப்பிடத்தக்க சில திரைப்படங்களை குறிப்பிடத்தக்க கதாபாத்திரங்களை நடிச்ச நடிகர் அவர். அவரை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. suchitra அவர்கள் ரீசெண்டாக தான் கொடுத்துட்டு இருக்கிற இன்டர்வியூஸ்ல எல்லாத்துலயுமே போற போக்குல பல நடிகர் நடிகைகளை செலிபிரிட்டிஸை உள்ள இழுத்து விட்டு கோத்து விட்டுட்டு போயிட்டு இருக்காங்க. அதுல எது உண்மை எது பொய் அப்படின்றதெல்லாம் தாண்டி சில விஷயங்கள் சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்களுக்கே பயங்கர அதிர்ச்சியை கிளப்பி இருக்கு. முக்கியமா நடிகர் தனுஷுக்கும் நடிகை மீனாவுக்கும் இடையில திருமணமாக போகுது அப்படின்றதோ, இல்ல நடிகர் தனுஷ் ஒரு ஓரின சேர்க்கையாளர் அப்படின்னு சொன்னதோ, இல்ல trisha தான் சுச்சி லீக்ஸ் பண்ணாங்க அப்படின்றதோ, இப்படி பல விஷயங்கள் அவங்க அதிர்ச்சிகரமா லீக் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி எக்ஸ்ட்ரீமா இப்போ ஒரு விஷயத்துக்கு போயிருக்காங்க. என்ன அப்படின்னா, ஒரு காலத்துல trisha அவர்களுக்கும் நடிகர் விஜய்க்கும் வந்து இடையில ஒரு சின்ன தொடர்பு இருந்துச்சு. அதனால தான் அடுத்தடுத்த திரைப்படங்கள் ஒன்னா சேர்ந்து ஒர்க் பண்ணாங்க அப்படின்னு வந்து சொல்லப்பட்டு வந்தது. பொதுவாக நிறைய திரைப்படங்கள் சேர்ந்து பண்ணாங்கன்னா அவங்க மேல வைக்கப்படுற ஒரு வதந்தி தான். பட் suchitra என்ன சொல்றாங்கன்னா, இல்ல trishaவுக்கும் விஜய்க்கும் இடையில சீரியஸாவே ஒன்று போயிட்டு இருந்துச்சு. ஒரு காலத்துல பிராங்க் பண்றதா சொல்லி விஜயோட வீட்டு வாசல் முன்னாடி போயிட்டு trisha டான்ஸ் எல்லாம் கூட ஆடி இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம கீர்த்தி சுரேஷ்க்கும் நடிகர் விஜய்க்கும் இடையில ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கு. அதனால தான் சங்கீதா வந்து விஜய் வந்து விவாகரத்தை பண்ண போறாரு, ரெண்டு பேரும் பிரிய போறாங்க அப்படின்ற ரீதியில அந்த டைம்ல மிகப்பெரிய கான்ட்ரவர்சி போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அது அப்படியே அடங்கிருச்சு. பட் இப்போ suchitra மறுபடியும் அதை திருப்பி கொளுத்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். எஸ், நடிகர் விஜய்க்கும் நடிகை கீர்த்தி சுரேஷ்க்கும் இடையில தொடர்பு இருக்கிறது உண்மைதான். நடிகர் விஜயோட ஃப்ரெண்டான சஞ்சீவ் இருக்காரு இல்லையா, சீரியல்கள் எல்லாம் நடிச்சிட்டு இருக்காரு. அவருடைய வீட்டு மாடியிலேயோ அல்லது பக்கத்துல ஏதோ ஒரு வீடு எடுத்தோ தான் வந்து கீர்த்தி சுரேஷ் நடிகர் விஜய் வந்து செப்பரேட்டா தங்க வச்சிருக்காரு. கீர்த்தி சுரேஷ் இப்போ வந்து விஜயோட கண்ட்ரோல்ல தான் இருக்காங்க கம்ப்ளீட்டாவே அப்படின்ற ரீதியில போற போக்குல ஒன்று கொளுத்தி விட்டு போயிருக்காங்க. தந்தி டிவியும் வந்து கம்மன் இல்லாம அந்த இடத்துக்கு போயிட்டு ஃபுட்டேஜ் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ண ஆரம்பிக்கவும் அங்க இருந்த ஒரு சிலர் உள்ள இருக்கிற BMW car உள்ளிட்ட வேற எதையுமே நீங்க கவர் பண்ணக்கூடாது, வேணா வீட்டை மட்டும் வந்து ரேண்டமா ஃபுட்டேஜ் எடுத்துட்டு போய்க்கோங்க அப்படின்ற ரீதியில சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் சேர்த்து வச்சு பார்க்கும்போது நடிகர் விஜய்க்கும் நடிகை கீர்த்தி சுரேஷுக்கும் இடையில உண்மையாவே ஏதாவது போயிட்டு இருக்கா, அதனால தான் சங்கீதா வந்து விஜய் விவாகரத்து பண்ணிட்டாரா, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற ரீதியில நிறைய சோஷியல் மீடியாக்கள் கருத்துக்கள் உலா வந்துட்டு இருக்கு. suchitra அவர்கள் பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்காங்க, அவங்க பேசுறதே சரியில்லை, மனநலம் பாதிக்கப்பட்டவங்களா இருக்காங்க, அதனால தான் தோன்றதெல்லாம் இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்காங்க, இதெல்லாம் கன்சிடரே பண்ணாதீங்க, அவங்க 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 வேலையை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்ற ரீதியிலும் கருத்துக்கள் வந்துட்டு இருக்கு. எது உண்மை எது பொய் அப்படின்றது அந்தந்த நடிகர் நடிகைகளை வாயை திறந்தா தான் நமக்கு தெரியும். பொறுத்திருந்து பார்க்கலாம். நடிகை மீனா 80ஸ்ல tamil சினிமாவில் குழந்தை நட்சத்திரமா அறிமுகமாகி அப்புறம் 90ஸோட ஆரம்பத்தில் கொடிகட்டி பறந்த ஒரு நடிகையா இருந்தாங்க. ரசிகர்களோட கனவு கன்னியா இருந்தாங்க அவங்க அப்படின்னே சொல்லணும். ஆல்மோஸ்ட் எல்லா உச்ச நட்சத்திர நடிகர்களோடையும் நடிச்சிருக்காங்க. நடிகை மீனா ரீசெண்டா வந்து அவங்களுடைய கணவர் சாகரை இழந்திருக்காங்க கொரோனாவால. சில வருஷங்களுக்கு முன்னாடி அவங்களுடைய மகள் நைனிகா தெரி பேபியா தெரி திரைப்படத்தில் தளபதி விஜய்க்கு பொண்ணா நடிச்சு கலக்கியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் tamil சினிமாவில் பெரிய அளவில் திரைப்படங்கள் பண்ணல. மகளை சீக்கிரமாவே நடிகை ஆக்குவாங்களா இல்லையா அப்படின்றது தெரியல. கணவரோட இழப்பினால தோண்டு போயிருந்த மீனா அவர்கள் இப்பதான் ஃப்ரெண்ட்ஸோட ஆறுதல்னால ஓரளவு தேறி வந்து ஒரு சில ரியாலிட்டி ஷோக்கள்ல தலைக்காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. தனுஷ், ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்கள் இப்போ ரீசெண்டா சில மாதங்களுக்கு முன்னாடி தங்களுடைய விவாகரத்து முறையை அறிவிச்சிருந்தாங்க. ரெண்டு பேருமே வந்து மனமுத்து பிரியிறோம், ரெண்டு பேருக்கும் இடையில செட்டே ஆகல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இரண்டு தரப்பிலையுமே குடும்பங்கள் பிள்ளைங்களா இருக்காங்க, அதை செஞ்சு சேர்ந்து வாழுங்க அப்படின்ற ரீதியில எவ்வளவோ சேர்த்து வைக்க முயற்சிகள் பண்ணியும் கூட அவங்க ரெண்டு பேரும் கன்வின்ஸே ஆகலையாமா. இதற்கிடையில suchitra அவர்கள் தான் கொடுத்த ரீசெண்ட் இன்டர்வியூல போற போக்குல ஒரு அணுகுண்டை கொளுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா, நடிகர் தனுஷுக்கும் நடிகை மீனாவுக்கும் இடையில ஒரு சின்ன ரிலேஷன்ஷிப் இருக்கு, ரெண்டு பேருமே பயங்கர க்ளோஸ், இது நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது சினிமா இண்டஸ்ட்ரியிலேயே. அவங்க ரெண்டு பேரும் சீக்கிரமாவே திருமணம் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இது வரைக்கும் suchitra அவர்கள் இந்த இன்டர்வியூல சொன்ன ஆட்கள் யாருமே இது வரைக்கும் வாயை திறக்கல. சுசித்ராவுக்கு அகேன்ஸ்டா எந்த வார்த்தையுமே பேசல, எந்த எக்ஸ்பிளனேஷனுமே கொடுக்கல. பட் நடிகை மீனாவை இப்போ உள்ள இழுத்து விட்டுருக்காங்க. மீனாவும் அதே மாதிரி அமைதியா இருந்துருவாங்களா, இல்ல அவங்க சைட்ல இருந்து ஏதாவது இதுக்கு ரியாக்ஷன் இருக்குமா அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். அவங்களுடைய முன்னாள் கணவரும் நடிகருமான கார்த்திக் அவர் வந்து நிறைய இடங்களில் suchitra வந்து ஒரு மாதிரி பேசியிருப்பாரு. அதுக்கு பதிலடி கொடுக்கிற விதமா அவர் வந்து ஒரு ஓரினச்சேர்க்கையாளர், அவர் ஒரு கே அப்படின்ற விஷயத்தை வந்து இந்த இன்டர்வியூல வெளிப்படுத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அவர் வந்து யார் கூட ரொம்ப க்ளோஸா இருப்பார்னா தனுஷ் கூட தான் ரொம்ப க்ளோஸா இருப்பாரு. தனுஷும் ஒரு ஓரின சேர்க்கையாளர் தான் அப்படின்றத போற போக்குல இந்த இன்டர்வியூல அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க. நடிகர் கார்த்திக்கை டாக்டர் கிட்ட அழைச்சிட்டு போகும்போது டாக்டரே வந்து ரொம்ப தெளிவாய் ஒரு ஓரின சேர்க்கையாளர் கே அப்படின்றத கிளியரா சொல்லிட்டாராமா. அந்த வகையில தனுஷ் மற்றும் கார்த்திக் ரெண்டு பேரும் ரூம்ல ஏதோ தனியா பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்ற ரீதியில ரொம்பவே இறங்கி தரக்குறைவா அந்த வீடியோல வந்து suchitra நிறைய விஷயங்களை பேசியிருக்காங்க, வெளிப்படுத்தியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மை பொய் அப்படின்றதெல்லாம் தாண்டி ஒரு பொதுவெளியில இந்த மாதிரி ஒருத்தரோட பர்சனல் பக்கங்களை எடுத்து வச்சு, அதுவும் பிரபலமா இருக்கக்கூடியவங்களோட பர்சனல் பக்கங்களை எடுத்து வச்சு தரக்குறைவா இவ்வளவு மோசமா பேசுறது சரியே கிடையாது. suchitra மேல கண்டிப்பா நடவடிக்கை எடுத்தே ஆகணும் அப்படின்ற ரீதியில நிறைய பேர் வந்து அவங்கள தாக்கி போஸ்ட்லாம் போட்டுட்டு இருக்காங்க. இதற்கிடையில இந்த மோசமான செய்தியை பொதுமக்கள் பார்ப்பாங்களே, குழந்தைகளும் பார்ப்பாங்களே அப்படின்னு கொஞ்சம் கூட யோசிக்காம அப்படியே ஒளிபரப்பு பண்ணி விளம்பரம் தேடிக்கிட்ட தந்தி டிவியை வந்து #prostitute தந்தி டிவி அப்படின்ற ரீதியில ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்ணி தந்தி டிவியை பயங்கரமா ஒரு பக்கம் வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. முக்கியமா சில வருடங்களுக்கு முன்னாடி இவங்களுடைய அபிஷியல் ட்விட்டர் பக்கத்துல இருந்து #சுச்சிலீக்ஸ் அப்படின்ற ஹேஷ்டேகோட பல நடிகர் நடிகைகளுடைய அந்தரங்க புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் வெளியிடப்பட்டது. வெளியிட்ட புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள்ல நடிகைகள் சஞ்சிதா ஷெட்டி, அனுயா, ஆங்கர் டிடி, தனுஷ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லிஸ்ட் ரொம்ப பெருசா போய்கிட்டே இருந்துச்சு. தனுஷை பத்தின ஒரு பர்சனல் வீடியோ சீக்கிரமாவே வெளியிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்விட்டர்ல அப்ப சொல்லியிருந்தாங்க. பட் அந்த ட்விட்டர் ஐடி உடனே வந்து டீஆக்டிவேட் ஆயிடுச்சு. அந்த டைம்ல ஏன் அவங்க அந்த மாதிரி பண்ணாங்க, தனுஷ் மேல ஏதோ சம கோவம் போல இவங்களுக்கு எல்லார்கிட்டயுமே விலகி இருக்காங்க suchitra அப்படின்னு சொல்லப்பட்டு வந்தது. இப்போ ஏன் அந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்றத அபிஷியலா வந்து அவங்களே ரிவீல் பண்ணிருக்காங்க. என்ன அப்படின்னா, நடிகர்கள் தனுஷ், கார்த்திக் குமார், பாடகர் விஜய் யேசுதாஸ், நடிகை ஆண்ட்ரியா இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரே கேங்காமா. அடிக்கடி விஜய் யேசுதாஸோட வீட்டுல பார்ட்டி பண்ணிட்டு பயங்கர ஜாலியா இருப்பாங்களாமா. அந்த மாதிரி போதைப் பொருட்களை எடுத்துக்கிட்டு பார்ட்டி பண்ணிட்டு இருக்கிற ஒரு சமயத்துல ஏதாவது ஒரு பெருசா பிராங்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கார்த்திக் குமார் அவர்கிட்ட suchitra அவங்களுடைய அபிஷியல் ட்விட்டர் ஹேண்டில் இருந்துச்சாமா. சுச்சி லீக்ஸ் அப்படின்ற ஹேஷ்டேக்ல அந்த போட்டோஸ்லாம் வெளியிட்டாங்களாமா. நடிகர் நடிகைகளுடைய பிரபலங்களுடைய அந்தரங்க வாழ்க்கையை பொதுவெளியில் எடுத்து வச்சு பேசி பல ரகசியங்களை வெளியிடுறேன் அப்படின்னு சொல்லி அதன் மூலமா சம்பாரிச்சிட்டு இருக்கக்கூடியவர் தான் பயில்வான் ரங்கநாதன். காலத்துல செய்தியாளராக இருந்தேன் அப்படின்னு சொல்ற இவர் tamil சினிமாவில் ஒரு சில திரைப்படங்களை நடிச்சிருக்காரு. ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல பேசியிருக்கக்கூடிய suchitra, பயில்வான் ரங்கநாதன் எனக்கு தெரியவே தெரியாது, நான் அவரை பார்த்ததே கிடையாது, அவர் என்ன பார்த்தது கிடையாது, நான் இருந்த ஃபீல்டுக்கும் அவர் இருக்கிற ஃபீல்டுக்கும் சம்பந்தமே கிடையாது, ஃபர்ஸ்ட் அவர் ஒரு ரிப்போர்ட்டரே கிடையாது, பொய் சொல்லிட்டு தெரியறாரு, என்னை பத்தி சம்பந்தமே இல்லாம எல்லா வீடியோக்களும் இவ்வளவு அவதூறா இவ்வளவு கேவலமா அவர் பேசுறதுக்கு காரணம் என்னுடைய முன்னாள் கணவர் கார்த்திக் குமார் தான் நான் நினைக்கிறேன். அவர் தான் கண்டிப்பா பயில்வான் ரங்கநாதன் கிட்ட பணம் கொடுத்து இந்த மாதிரி என்னை பத்தி கேவலமா எல்லா வீடியோக்களையும் பேச சொல்லியிருப்பாரு, நிச்சயமா இதுதான் நடந்திருக்கும் பின்னணியில. இப்படி மத்தவங்களோட அந்தரங்க வாழ்க்கையை இவ்வளோ கீழ்த்தரமா இவ்வளோ மோசமா பொதுவெளியில பேசி அதன் மூலமா சம்பாதிக்கக்கூடிய பயில்வான் ரங்கநாதனெல்லாம் அடிச்சு சாகடிக்கணும், அந்த ஆள்லாம் சீக்கிரமாவே செத்து ஒடியணும், அசிங்கப்பட்டு அம்மனப்பட்டு அவமானப்பட்டு அந்த ஆள் செத்து சீரழிஞ்சு சாவணும், அதை வந்து நம்ம எல்லாருமே பார்க்கணும் அப்படின்னு சொல்லி இந்த இன்டர்வியூல பயில்வான் ரங்கநாதன் மேல தனக்கு இருக்கிற கோபத்தை வார்த்தைகள் மூலமா ரொம்பவே பயங்கரமா வெளிப்படுத்தியிருக்காங்க suchitra. ஒரு காலத்துல ஷகீலா உள்பட பல நடிகைகளோட நடிப்புல மலையாளத்துல வேற மாதிரி திரைப்படங்களை எடுத்துட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த பிட்டு படங்கள் சொல்லப்படக்கூடிய அந்த திரைப்படங்களுக்கு ஒரு ஏஜென்ட்டா நடிகைகளை அழைச்சிட்டு கொண்டு போய் விடுற வேலையை தான் பயில்வான் ரங்கநாதன் ஒரு காலத்துல பார்த்துட்டு இருந்தாரு. இங்க தமிழ்நாட்டிலையும் அதை எப்படியாவது கொண்டு வந்துடணும் ட்ரை பண்ணாரு. ஆனா பல நடிகர் நடிகைகள் சீனியர் ஆர்டிஸ்ட் வந்து அதை தடுத்துட்டாங்க கம்ப்ளீட்டா. இப்படி ஒரு கேவலமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தவர் தான் பயில்வான் ரங்கநாதன். அவர் சொல்ற மாதிரி அவர் ஒரு ரிப்போர்ட்டரே கிடையாது. பயில்வான் ரங்கநாதன் பல நடிகர் நடிகைகளை, பல பிரபலங்களை அவங்களுடைய பர்சனல் வாழ்க்கையை அவங்க ரூம்குள்ள உட்கார்ந்து ஏதோ ஒளிஞ்சிருந்து பார்த்த மாதிரி இவ்வளவு மோசமா பொது வெளியில பேசுறாருல. அவருடைய குடும்பத்துல என்ன நடக்குது தெரியுமா? சமீபத்துல ஒரு இன்டர்வியூ பார்த்தேன் அவரோடது. அவருடைய பெண் ஒரு லெஸ்பியன், அதாவது ஒரு ஓரின சேர்க்கையாளராமா. அதை வந்து இவர் கொஞ்சம் கூட அலோ பண்ண மாட்டாரு. அந்த பொண்ணுக்கு 18 வயசுக்கு மேல ஆயிடுச்சு. அந்த பொண்ணை கூப்பிட்டு உட்கார வச்சீங்கன்னா அந்த பொண்ணு அவ்வளவு விஷயம் சொல்லும். பொது வெளியில இத்தனை பேரை பேசி காயப்படுத்துற அவரு தன்னுடைய மகளை எந்த அளவுக்கு காயப்படுத்திட்டு இருப்பாரு. எனக்கு தெரிஞ்ச அவங்களுடைய வீட்டுல டெய்லி சண்டை நடக்கும். அந்த பெண் கண்டிப்பா ஏன்பா இவ்வளவு இழிவான இவ்வளவு கேவலமான ஒரு வேலையை பாக்குறீங்க, இது வழியா வர சம்பாத்தியம் நமக்கு தேவைதான அப்பாவை சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்கும். அண்ட் கண்டிப்பா 18 வயசுலயே தான் ஒரு ஓரின சேர்க்கையாளர் தான், தனக்கு அந்த மாதிரியான ஒரு பார்ட்னர் தான் வேணும் அப்படின்னு முடிவெடுத்த அந்த பெண்ணுடைய அந்த போல்ட்னஸை கண்டிப்பா பாராட்டுறேன். ஆனா பயில்வான் ரங்கநாதன் கண்டிப்பா அந்த பெண்ணை வீட்டுல போட்டு அடைச்சு எந்த அளவுக்கு துன்பப்படுத்துவார் அப்படின்றதுனால இமேஜின் கூட பண்ணி பார்க்க முடியல. தயவு செஞ்சு முடிஞ்சா யாராவது அந்த பொண்ணை கூப்பிட்டு வச்சு இன்டர்வியூ எடுங்க. அந்த பொண்ணு கிட்ட இருந்து பயில்வான் ரங்கநாதனை பத்தி பல தெரியாத விஷயங்கள் நமக்கு வெளியில வரலாம். கண்டிப்பா அந்த பெண் ஆசைப்பட்ட மாதிரியான ஒரு வாழ்க்கை அந்த பெண்ணுக்கு அமையணும் அப்படின்னு சொல்லி இந்த இன்டர்வியூல பேசியிருக்காங்க. இப்படி பல உண்மைகளை, பல திடுக்கிடும் திருப்பங்களை, நம்ம எதிர்பார்க்காத விஷயங்களை, பல பேர் பேச தயங்குற விஷயங்களை, இது உண்மையா பொய்யா நம்மளால கெஸ்ஸே பண்ண முடியாத, ஒருவேளை உண்மையா இருக்குமோ suchitra இவ்வளவு சொல்றாங்களே அப்படின்னு நம்மளை யோசிக்க வைக்கிற மாதிரியான விஷயங்களை அந்த இன்டர்வியூல போற போக்குல போட்டு உடைச்சிருக்காங்க suchitra. அதனாலேயே இந்த இன்டர்வியூ இப்ப பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. suchitra அவர்கள் இந்த அளவுக்கு போல்டா பேசுறாங்க, இவ்வளவு தெளிவா பாயிண்ட்ஸ் எடுத்து வைக்கிறாங்கன்னா கண்டிப்பா வந்து அது உண்மையா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு ஒரு பக்கமும், suchitra கடந்த சில நாட்களாகவே கடந்த சில வருடங்களாகவே அவங்க வந்து மனநலம் பாதிக்கப்பட்ட மாதிரி தான் சுத்திட்டு இருக்காங்க. அதனால கண்டதையும் பேசி ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் பண்றதுக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. பயில்வான் ரங்கநாதன் பல பேரை பத்தி மோசமா பேசி அவங்களுடைய பர்சனல் வாழ்க்கையை இழிவுபடுத்தி சம்பாதிக்கிறார் அப்படின்னு இவங்க குறை சொல்றாங்க. இப்போ இந்த இன்டர்வியூல அவங்களும் அதை தானே பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நடிகை suchitra வுடைய இந்த இன்டர்வியூவை அவங்க பேசின விஷயங்களை வன்மையா கண்டிச்சும் நிறைய போஸ்ட் வந்துட்டு இருக்கு. இந்த இன்டர்வியூ பல விதமான விவாதங்களை சோஷியல் மீடியால கிளப்பி இருக்கு. இப்போ இதுதான் டாப் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் suchitra வுடைய இந்த வன்மமான இன்டர்வியூக்கு அவங்களுடைய முன்னாள் கணவர் கார்த்திக் குமார் அவர்கிட்ட இருந்து ஏதாவது ப்ராப்பர் பதிலடியோ அல்லது ரிப்ளையோ வருமா? இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதுல சொன்ன விஷயங்களை பத்தின உங்களுக்கு கருத்துக்கள் கமெண்ட்ஸ் சொல்லுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது இப்போ இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம உடனே இப்பவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல நோட்டிஃபிகேஷன் பெல் மறக்காம டிங் நைத்துருங்க.